தந்தை பெரியார் திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் செய்த செயலால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தினர் கடந்த சில வருடங்களாக தளபதி விலையில்லா உணவகம் மூலம் உணவு வழங்கி வருகின்றனர். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தினரிடம் நாற்பத்தி ஒரு பேரை சாகடித்தவருக்கு உணவா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் பேனரை தூக்கி வீசி செங்கல்லை தூக்கிக் கொண்டு அடிக்க பாய்ந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆவடி மாநகராட்சி திருமுல்லைவாயில் பகுதியில் தினம்தோறும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மதியம் தளபதி விலையில்லாத உணவகம் மூலம் உணவு வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் திருமுல்லைவாயில் சரஸ்வதி நகர் மெயின் ரோட்டில் ஐந்துக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் சாலையோரம் டேபிள் வைத்து அதன் மீது டபராவில் உணவு வைத்து அங்கு வரும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கி வந்துள்ளனர். இந்த நிலையில் திடீரென அங்கு வந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் நாகராஜ் சாலையில் ஏன் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகிறீர்கள் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் தமிழ்நாட்டில் சோறு போட்டு சோறு போட்டு யாரையும் பிச்சைக்காரனாக்காதீங்க, யாருக்கும் கை கால்கள் இல்லையா, உழைக்கிறார்கள் என்று கூறியவர் மேலும் அங்கிருந்த தமிழக வெற்றிக் கழக பேனரை தூக்கி வீசி எறிந்ததோடு அருகே இருந்த செங்கற்களை எடுத்து அடிக்க முயற்சி செய்துள்ளார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் நாகராஜுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்கிருந்த பெண் நிர்வாகியிடம் நாகராஜ் தகாத வார்த்தையில் பேசியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த போக்குவரத்து காவலர் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து வைத்துள்ளார்.